திருவண்ணாமலை கார்த்திகை தீப தரிசனத்தின் சிறப்புகளைப் பற்றி தெரிந்து கொள்வோம் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவர்களின் இருபத்தோரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும் திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து நம சிவாய சொன்னால் அந்த மந்திரத்தை மூணு கோடி தடவை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும் திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்காத ரமணர் சேஷாத்ரி சுவாமிகள் உள்ளிட்ட பல அருளாளர்கள் கூறியுள்ளனர் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்பில் பட்டு ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் என்பது ஐதீகம் தீபத் திருநாளில் ஐந்து தடவை மொத்தம் எழுவது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையான விமோச்சனம் கிடைக்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது மலை மீது தீபம் ஏற்றும்போது ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடி வழிபட்டால் வாழ்வில் மங்களம் பெருகும் கார்த்திகை தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலைக்கு பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவது மிக சிறப்பாக நடைபெறும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்கிறார்கள் இதனால் தீபத்திலிருந்து வெளிப்படும் புகை தீய சக்திகளை அளிப்பதாக கருதப்படுகிறது திருவண்ணாமலை மலை சுமார் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்டது கீழிருந்து மலை உச்சி வரை செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் பாதை உள்ளது மலை ஏற சுமார் நாலு மணி நேரம் ஆகும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம் கார்த்திகை விளக்கீடு ஞான தீபம் சிவஜோதி பரஞ்சுடர் என்றும் பெயர்கள் உண்டு கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் கார்த்திகை தீபம் தினத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய் தீபம் ஏற்று வழிபாடு செய்தால் அவர்களது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பது நம்பிக்கை கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் காட்சியை நேரில் பார்த்து வழிபடுபவர்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியங்கள் கிடைக்கும் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் கொப்பரை சுமார் ரெண்டாயிரம் லிட்டர் நெய் பிடிக்கும் அளவு கொண்டது மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும் இந்த தீபம் சுமார் பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியும் என்பது குறிப்பிடத்தக்கது திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபை திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம் அண்ணாமலையார் தீபம் விஷ்ணு தீபம் நாட்டு கார்த்திகை தீபம் தோட்ட கார்த்திகை தீபம் என ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றப்படும் சிவபெருமான் கார்த்திகை தீப நாளில் அக்னி நடனம் ஆடுவதாக ஐதீகம் இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் என்று பெயர் கார்த்திகை தீப தினத்தன்று ஆலயங்களில் சொக்கப்பானை கொளுத்துவார்கள் ஆனால் திருவண்ணாமலையில் சொக்கப்பானை கொளுத்தும் பழக்கம் இல்லை தீப நாளில் மலைமேல் தீபம் காண முடியாதவர்கள் தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பது பெரியோர் வாக்கு திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை வந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்றப்பட்டதில்லை திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராசங்களுக்கும் தீப விளக்காக கருதப்படுகிறது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபம் உலகத்தையெல்லாம் இயக்க இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை திருவண்ணாமலை கோவிலில் பரணி நட்சத்திரத்த நேரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள சுவர்ண பைரவர் சன்னதியில் வைத்து விடுவார்கள் பிறகு மாலையில் அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்து சென்று தீபத்தை ஏற்றுவார்கள் திருவண்ணாமலை தீபத்தை காண கடந்த ஆண்டு சுமார் இருபது லட்சம் பக்தர்கள் திரண்டனர் திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவி பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகம் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு ரோஹரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவார்கள் இதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா இந்த உடம்பு தான் இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அளித்து உள்முகத்தால் அத்வைத ஆன்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனமாகும் இதை சொல்லியிருப்பவர் ரமண மகரிஷி பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலம் இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக உள்ளது முப்பது முக்கோடி முனிவர்களும் தேவர்களும் கிரிவலம் வரும் கார்த்திகை பௌர்ணமி சிறப்பு கார்த்திகை மாதத்தில் வரும் தீபத் திருநாள் மிகவும் விசேஷம் சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அருட்பெரும் ஜோதியாக பிரம்மா மற்றும் மகாவிஷ்ணுவுக்கு காட்சி தந்த திருநாள் இந்த நாளில் மலைமீது ஏற்றப்படும் மகாதீபத்தை தரிசிக்க புண்ணியங்கள் சேரும் நெருப்பு சுரூபமாக தரும் இறைவன் ஈசனை திருநாளில் கிரிவலம் வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு மற்ற தமிழ் மாதங்களில் வரும் பௌர்ணமியை விட கார்த்திகை மாத பௌர்ணமி அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பலம் செம்பொன்னம்பலம் திருவம்பலம் நன்றி